என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இந்த வாரம் நம்ம எந்த கோயில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புட்லூர் மதுரா ராமபுரம் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் எனக்கூடிய பூங்கானத்தம்மன் கோயில் இருக்குங்க. இந்த கோயில் இருக்கிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர்குளம் கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கும் மேலான பழமையான கோயில் ஒன்று இருக்குங்க. அது என்ன கோயில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் கோவில். இது எங்கள் ஊர் கோயிலுங்க. இந்த கோவில் பற்றின வரலாறையும் கோயில் பற்றிய விசேஷம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர், அதாவது தண்ணீர்குளம் மெயின் ரோட் பஸ் ஸ்டாண்டுங்க இது. இந்த வழி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புட்லூர் அம்மன் கோயிலுக்கு போகிற வழிக்கு போகிறாங்க. பட் இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் இருக்குது. எங்கள் ஊருக்கு இருக்கக்கூடிய கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா தண்ணீர்குளம் மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க. இது வந்து சிடிஹெச் ரோடுன்னு சொல்லுவாங்க, சென்னை திருவள்ளூர் ஹைவே சொல்லுவாங்க. நம்ம போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சிடிஹெச் வழியில் சென்னை மார்க்கம் போகணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக புலியூர் போகிற வழின்னு கேட்டால் அந்த வழி சொல்லுவாங்க. புலியூர் பாக்கம் வழி தான் இது. கரெக்டாக இங்கேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரம் நம்ம கோயில். நம்ம போக வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான். உங்களுக்கு சரியான லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வாட்டர் கால்வாய் இருக்கும். இந்த கால்வாய் பார்த்தீங்கன்னா பூண்டி ஏரியிலேருந்து இருக்கக்கூடிய நீர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஊரை கடந்து தான் போவாங்க. அதோட இடம் தான் இது. கரெக்டான லேண்ட்மார்க் பார்த்தா இதுதான் இது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக திரும்பாமல் நேராக போகணுங்க. நேராக போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே கோயிலுங்க. அங்கேருந்து கொஞ்சம் நீங்கள் பார்க்குற தூரத்துலேயே கோயில் இருக்கும். நீங்கள் கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட தாங்க. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு தனியார் சிபிஎஸ்சி ஸ்கூல் தாங்க இந்த கோயிலோட கரெக்ட் லேண்ட்மார்க். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம கோயில். சரி வாங்க கோயில் உள்ள போகலாம். நம்ம இப்போது ரொம்ப பழமையான கோயிலுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 வருஷம் வரலாறு கொண்ட கோயிலுங்க இது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப பாழடைஞ்சு போயிருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே ஊராட்சி மன்ற தலைவர் இருந்த திரு தயாளன் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கையின் பேரில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இப்போது பராமரிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ சிறப்பாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சரி வாங்க முதல்ல கோயில் உள்ளே போகலாம். கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வறண்டா இருக்குங்க. வறண்டா சொல்லணும்னா பெரிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கல்யாணமே பண்ணலாம். அவ்வளோ பெரிய மண்டபம் இருக்குது. அவ்வளோ ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்க விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வலதுபுறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் வள்ளி தேவனும் இருப்பாங்க. இடதுபுறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பாங்க அந்த கோயிலில்.
இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பெரிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுறதும் சரி, இல்லை நீங்கள் வீட்டு விசேஷங்கள், வளைகாப்பு, சீமந்தம் பார்த்தா இந்த கோவிலில் அதெல்லாம் பண்ணலாங்க. நல்ல காற்றோட்டமான வசதி உள்ள இடங்க. அது போக பார்த்தீங்கன்னா மர நிழல்களும் இங்கே சூப்பராக இருக்குது. அந்த கோயிலில் நல்லாவே ஃப்ரீயாகவும் உங்களுக்கு கொஞ்சம் வசதியாகவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா புட்லூர் அம்மன் கோயில் வரீங்க அப்படின்னா அங்கே இந்த கோயில் வரீங்க, நீங்கள் ஏதாவது விசேஷம் பிளான் பண்ணால் கூட நம்பூர் கோயில் வந்து பிளான் பண்ணி தாராளமாக பண்ணிட்டு போகலாங்க. நீங்கள்
போதுமான தண்ணி வசதி கூட நம்ம கோயிலில் இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய முருகனும் வள்ளி தேவனும் சிலைங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பராமரித்து புனரமைக்கும் போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொண்டு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலாக கட்டி வச்சு வணங்கிட்டு இருக்கோம். கிருத்திகை, தைப்பூசம் மற்றும் செவ்வாய்க்கிழமையில அது இல்லாமல் முருகனுக்கு உகந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பு விசேஷ பூஜைகள் நடக்குங்க. கோவிலுக்கு வரதுன வழிகளும் கோவில் பற்றின சிறப்புகளும் கோயில் இருக்கக்கூடிய இடவசதி பற்றி பார்த்தோம். இப்போ இந்த கோயிலோட வரலாறு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாசக்தி மாரியம்மனும் செல்லாத்தம்மனும் அக்கா தங்கச்சி இங்கே வாழ்ந்ததாக வரலாறு சொல்லப்படுதுங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சியாக ஒற்றுமை இங்கே வாழ்ந்திருக்காங்க. எங்கள் ஊர் கிராம தேவதைன்னு பார்த்தீங்கன்னா செல்லாத்தம்மன்னு சொல்லுவாங்க. செல்லாத்தம்மா கோயில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா எங்கள் ஊர் மகாசக்தி மாரியம்மன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி அவங்க தங்கச்சி வீட்டு போகிறாங்க. அவங்க தங்கச்சி வீடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் பக்கத்துலேயே இருக்குங்க. அதாவது செல்லாத்தம்மன் கோயில் தான் அவங்க தங்கச்சி வீடு. அம்மா வரது தெரிஞ்ச தன்னுடைய தங்கச்சி செல்லாத்தம்மா பார்த்தீங்கன்னா தன்னோட 2 குழந்தைங்களை கூடையில் வச்சு மறைச்சி விளையாட காட்டுறாங்க. அந்த சமயம் பார்த்து அம்மா போயிட்டு எங்கம்மா உன் குழந்தைங்க 2 பேரும் காண சொல்லி கேட்க செல்லத்தம்மா என்ன சொல்கிறாங்க, பசங்க 2 பேரும் விளையாட போயிருக்காங்க சொல்கிறாங்க. ஆனால் அம்மனுக்கு 2 குழந்தைங்களை இவங்க கூடையில் மறைச்ச விஷயம் தெரிஞ்சு போகுது. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கேருந்து இவங்க என்ன பண்ணாங்க, கடந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் போய் கூடையை திறந்து பார்த்தா அந்த கூடையில் இருக்க குழந்தைங்க 2 பேருமே சிலையாக மாறி இருக்காங்க. நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அந்த கூடை. செல்லத்தம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குடுகுடுன்னு அக்கா வீட்டுக்கு போயிட்டு, அக்கா அக்கா நீங்கள் வந்து போன அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தைங்க 2 பேரும் சிலையாக மாறிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதே தெரியலக்கா அப்படின்னு சொன்னதுமே நம்ம மகாசக்தி மாதிரி சிரிச்ச மாதிரி நீ பயப்படாத, உன் குழந்தைக்கு நான் எப்பவுமே ஆதரவும் பாதுகாப்பாக இருப்பேன், நீ தைரியமாக போன்னு சொல்லி சொல்லி அமிச்ச கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களாம் நல்லா நார்மலாகி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அக்காவும் தங்கச்சியும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்த ஊர், ரொம்ப சந்தோஷமாக இருந்த கிராமம்னு பார்த்தீங்கன்னா அது எங்கள் ஊர் தாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மகாசக்தி மாரியம்மன் பார்த்தீங்கன்னா சர்ப்பமாக இந்த கோயிலை சுற்றி சுற்றி வரதாகவும் நிறைய மக்கள் பார்த்து சொல்லியிருக்காங்க. இது நான் சொல்கிற சர்ப்பம்ன்றது பார்த்தீங்கன்னா இனி நேற்று பார்த்தது இல்லைங்க. கிட்டத்தட்ட 300 வருஷமாக இங்கே சர்ப்பமாக அம்மன் வந்து உலா வரதா எல்லாருக்கும் பெரிய நம்பிக்கை இருக்குங்க. அந்த நம்பிக்கையின் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா வார வாரம் சிறப்பு பூஜைகளும் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு கோயிலில் வந்து வேண்டிக்கிற பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தங்களோட வேண்டுதல் நிறைவேறும் பட்சத்தில் அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அலங்கார பூஜைகளுக்கான தேவையான பொருட்கள் வாங்கி தரதும் அன்னதானம் வழங்குவதும் இங்கே பெரிய நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. அக்காக்காக தங்கச்சியும் தங்கச்சிக்காக அக்காவும் மனமுருகி வேணும்னா இந்த கோயிலில் வந்து அவங்க நினச்சது நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குதுங்க. இங்கே
பிள்ளை வர வேணும்னு வேண்டிக்கிறவங்களும், குடும்பத்தில் ரொம்ப நாள் இருக்கிற பிரச்சனைகள் தீர்க்கணும்னு நினைக்கிறவங்களும், கடன் பிரச்சனை இருக்கவங்களும் இந்த கோயிலை வந்து வழிபட்டால் இதெல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இங்கிருந்து வருது.
மகாசக்தி மாரியம்மனை முழு மனசோடவும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கேட்குற வரத்தை கண்டிப்பாக இந்த அம்பாள் வழங்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.